உம் மன்னு சராசரங்களை வைகுந்தத்தேத்தி அடலரவப் பகையறிய சுரருதம்மவன் இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ன விண்முழுதும் எதிர்வரத்தம் தாமமேவி சென்னினிது வீட்டிருந்தவம்மான் தன்னை தில்ல நகர் திருச்சித்திரகூடன் தன்னுள் என்னும் நின்ன நவனிவன் என்னேத்தி நாளும் இணைஞ்சுமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. தில்ல நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடமர்ந்த தன்னை எல்லையில் சேருதயரதன் தன் மகளாய்த் தோன்னித் தது முதலா தன்னுலகம் புக்கதீரா பொன்னியலும் படைத்தானை கொத்தவுள்வாள் பொலியர்கோன் குடை குலசேகரன் சொற்செய்தா நல்லியலின் தமிழ் மாலவத்தும் வல்லார் நலம் திகழ் நாரண நடிக்கீழ் நண்ணுவாரே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தீந்தோள் மணிவண்ணா.
ದೇವದೇವೋತ್ತಮ ದೇವತಾ ಸಾರ್ವ.